ியம்மன் திருமே இல்லாமல அம்பிகனுடைய பரிபூர்ண திரு அருள் இருந்த மண்டமாக நவசக்தி யாகவேடைய மகா பூர்ணாகுதி இப்பொழுது நடைபெற இருக்கிறது தயவு செஞ்சு சுற்றி இருக்கிறவங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க நாயம் பேசிட்டு இருக்கிறவங்க வந்தகம் போனவசிட்டு இருக்க எல்லாருமே யாகசாலைக்கு முன்னதாகுவாங்க இந்த பூர்ணாகுதி போடும் பொழுது அந்த பார்த்தோம்னா நமக்கு இவ்வளவு நேரம் நம்ம அந்த பூஜை பண்ணனுடைய பலனும் எல்லாத்துக்குமே கிடைக்கும் உங்களுக்காகத்தான் அந்த வழிபாடு அங்கெல்லாம் பேசிட்டு இல்லாத வேற எங்க பக்கம் வேறு சிந்தனை இல்லாத எல்லாரும் யாகசாலைக்கு முன்னதாக வருகிற மாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் Shri <tries>